பச்சை வண்ண பட்டுடுத்தி பவளம் போல பொட்டு வைத்து பாடி பாடி வந்திடுவாள் கோதை அம்மா (2) பச்சை வண்ண பட்டுடுத்தி பவளம் போல பொட்டு வைத்து பாடி பாடி வந்திடுவாள் கோதை அம்மா (2) எட்டு கல்லு பேசரியும் எடுப்பான வைரத்தோடும் 10 விரல் மோதிரமும் கோதை அம்மா (2) எட்டு கல்லு பேசரியும் எடுப்பான வைரத்தோடும் 10 விரல் மோதிரமும் கோதை அம்மா (2) முத்தான வளையலோடு மூக்கில் புல்லாக்கு மின்ன நவமணி மாலைகளும் கோதை அம்மா (2) முத்தான வளையலோடு மூக்கில் புல்லாக்கு மின்ன நவமணி மாலைகளும் கோதை அம்மா (2) அழகான கொண்டையிலே மணமான செண்பகப்பு கோர்த்து வைத்த குண்டு மல்லி கோதை அம்மா (2) அழகான கொண்டையிலே மணமான செண்பகப்பு கோர்த்து வைத்த குண்டு மல்லி கோதை அம்மா (2) தண்டை சிலம்பணிந்து தோழிகளும் உடன் செல்ல திருப்பாவை பாடியவள் கோதை அம்மா (2) தண்டை சீலம்பணிந்து தோழிகளும் உடன் செல்ல திருப்பாவை பாடியவள் கோதை அம்மா (2) மார்கழி நாளினிலே மாதவனின் புகழ் பாடி மலர் மாலை அணிந்தவள் கோதை அம்மா (2) மார்கழி நாளினிலே மாதவனின் புகழ் பாடி மலர் மாலை அணிந்தவள் கோதை அம்மா (2) பெரியாழ்வார் பெண்ணான ஸ்ரீஹரியின் நாயகியே சூடி கொடுத்த சுடற்கொடியே கோதை அம்மா (2) பெரியாழ்வார் பெண்ணான ஸ்ரீஹரியின் நாயகியே சூடி கொடுத்த சுடற்கொடியே கோதை அம்மா (2) பச்சை வண்ண பட்டுடுத்தி பவளம் போல பொட்டு வைத்து பாடி பாடி வந்திடு கோதை அம்மா (2) பச்சை வண்ண பட்டுடுத்தி பவளம் போல பொட்டு வைத்து பாடி பாடி வந்திடுவாள் கோதை அம்மா (2) பாடி பாடி வந்திடுவாள் கோதை அம்மா (2) பாடி பாடி வந்திடுவாள் கோதை அம்மா (2).